என்னை பற்றி ஒரு ரெண்டு மூன்று விஷயம், என்னுடைய திட்டங்களை பற்றி ஒரு ரெண்டு மூன்று விஷயம். நான் வந்து எதுக்கா என்னிடமிருந்து உங்களுக்கு என்ன என்ன எதை நீங்க வந்து பெறலாம்ன்றது ஒரு ரெண்டு மூன்று வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து சாணக்கியன் ராசமாணிக்கம், சாணக்கியன் ராஜபுத்திரன் ராசமாணிக்கம். நான் வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளர். என்னுடைய அப்பப்பா தான் முன்னால் வந்து பலர் பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சீமு ராசமாணிக்கம் ஐயா என்னுடைய அப்பப்பா. அவர் வந்து பட்டிருப்பு தொகுதியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருபது வருஷத்துக்கிட்ட இருந்தவர். நான் உண்மையிலே வந்து இலங்கையிலே நான் வாழ இல்லை. அதுக்கு காரணம் வந்து இந்த போர் நடந்த காரணத்தால் நான் வந்து வெளிநாட்டுல சென்று இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக இலங்கையில மறுபடியும் வந்து நான் எதுக்காக பட்டிருப்பு தொகுதிக்கு திருப்பி வந்தேன்னு சொன்னா, இந்த தொகுதிக்கு என் என் மூலமாக ஒரு மாற்றம் வரணும், அபிவிருத்தி வரணும், இளைஞர்கள் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், இப்படியான பல பணிகளை வந்து என் மூலம் வந்து நான் இந்த பட்டிருப்பு தொகுதிக்கு செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காகத்தான் உண்மையிலே நான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இணைந்ததுக்கு இணைந்ததுக்கான காரணம் அதுதான். இன்று வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் எங்கட இலங்கை ஜனாதிபதி தான். நான் அதுக்கு அந்த கட்சியில இருக்கிறதுக்கான சில காரணங்கள் வந்து நாங்கள் வந்து ஒரு எதிர்கட்சியில் இருந்து வந்து எந்த விதமான விஷயத்தையும் எங்கட மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைப்பாளராக வந்து எனக்கு பல விஷயங்களை வந்து எங்கட இளைஞர்களுக்கு, ஏன்னு சொன்னா இது வந்து இளைஞர்களின் காலம். நான் ஒரு இளைஞர் இளைஞராக இருக்கும் எனக்கு இளைஞர்களுடையும் யுவதிகளுடையும் தேவைகள் எனக்கும் எனக்கும் விளங்கும். இன்று வந்து எங்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேவை. ஒரு ஒரு இந்த ஒரு விளையாட்டு கிளப் இருக்குன்னு சொன்னா அதுக்கு வந்து ஒரு இந்த கிரவுண்டுக்கான தேவையான ஒரு விளையாட்டு சாமான்கள் பொருட்கள் நான் நாங்க வந்து தேவை எங்களுக்கு. அப்ப இப்படியான தேவையில வந்து நாங்க ஒரு எதிர்கட்சியில் இருந்து கொண்டு நாங்க இன்னும் இன்னும் ஒரு ஒரு பின்னடங்கிய சமுதாயமா இருக்கிறதை விட நாங்க வந்து ஏனைய சமுதாயங்களை உதாரணமா எடுத்து வந்து எங்கட எங்கட தமிழ் மக்களை.